அல் ஹயாத் யுனானி மற்றும் ஹிஜாமா கிளினிக். சிறுநீரகக்கல் அல்லது மூலம் பிரச்சனையா? சிறுநீரகத்தில் எந்த அளவு எந்த வகை கல் இருந்தாலும் வலி இல்லாமல் கரைத்திடலாம். ரத்த மூலம், நமைச்சல், மலச்சிக்கல் போன்றவற்றிலிருந்தும் விரைவில் குணம் பெறலாம். அறுவை சிகிச்சை கிடையாது, பக்க விளைவுகள் கிடையாது, முற்றிலும் இயற்கை மருந்து. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Arrest narendra modi, நரேந்திர மோடியை கைது செய்ய வேண்டும் அப்படின்ற ஹேஷ்டாக் நேத்து முழுக்க இந்திய அளவுல முதல் இடத்துல இருந்துட்டு இருந்தது. இந்த கொரோனா தடுப்பூசி விஷயத்துல இவங்க எப்பேற்பட்ட ஒரு இவங்க கட்சிக்கான பணம் வாங்கிட்டு அந்த தரமில்லாத தடுப்பூசி இங்க அனுமதி கொடுத்திருக்கிறாங்க, இது மூலியமா இங்க பல கோடிகள் இங்க ஊழல் செய்யப்பட்டுச்சு, அதனால நரேந்திர மோடியை அரெஸ்ட் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டாக் இந்திய அளவுல ட்ரெண்ட் ஆச்சு. அதே நேரத்துல இன்னொரு ஒரு வீடியோ, அந்த வீடியோ வெளியிட்டது பாஜக தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடியோவுமே இன்னைக்கு இந்திய அளவுல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. முதல் இந்த கொரோனா தடுப்பூசி விஷயம் பார்த்தோம்னா, இங்கிலாந்து நீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட அந்த வழக்கு, இப்போ அங்க கொரோனாவால பாதிக்கப்பட்ட ஜெமி ஸ்காட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 47 வயசு இருக்கக்கூடிய ஒரு நபர், அவருக்கு 2 பிள்ளைங்க. அவரு அந்த கொரோனாவுக்கான தடுப்பூசி எடுத்துக்கிட்டாரு. அந்த தடுப்பூசி நம்ம இங்க நம்ம ஊர்ல covishield, அங்க இங்கிலாந்துல அதோட பேர் வந்து வேக்சேவ்ரியா அப்படிங்கிற பேரு. இதோட தாய் நிறுவனம், இதோ டோட்டலா இந்த ஊசியை தயாரிக்கக்கூடிய நிறுவனம் astrazeneca அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம். அப்புறம் அந்த ஆஸ்ட்ராசெனகாவுடைய இந்த தடுப்பூசியை நான் போட்டுக்கிட்டேன். இந்த தடுப்பூசி போட்ட ஒரு 10 நாள்ல எனக்கு வாந்தி, தொடர்ந்து வாந்தி வர ஆரம்பிச்சது. எனக்கு ஒரு மாதிரி தலைவலி, தலை சுத்தல் ஏற்பட்டுச்சு. அதுக்கடுத்து நான் திரும்பவும் போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனேன். எனக்கு இன்னும் நோய் தொற்று அதிகமான அளவுல ஏற்பட்டு எனக்கு மூளை பாதிப்பு அளவுக்கு ஏற்பட்டுச்சு. மூளை அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு எனக்கு பெரிய அளவுல பிரைன் இன்ஜுரி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி, இதனால எனக்கு இந்த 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 ஊசியால நான் பாதிக்கப்பட்டேன், இதுல எனக்கு நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கிலாந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யறாரு. அப்புறம் இந்த வழக்கு தொடர்ந்து விசாரிக்கப்பட்டு நேத்து அந்த astrazeneca நிறுவனத்தை கூப்பிட்டு நேத்து இங்கிலாந்து உயர்நீதிமன்றத்தில் விசாரணை நடத்தும் போது அந்த நிறுவனம் ஒத்துக்கிறாங்க, எங்களுடைய அந்த ஊசிங்கிறது இது தரம் குறைந்த ஊசி தான், இதனால அரிய வகையில ரொம்ப ரேரா பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, குறிப்பா ரத்த உறைவு மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த குறையை ஒத்துக்கிட்டாங்க. இப்போ இந்த அந்த ஆஸ்ட்ராசெனகான்னு சொல்லக்கூடிய அந்த தடுப்பூசி இதுல பின்னாடி பக்க விளைவு ஏற்படும், ரத்த உறைவு ஏற்படும் அப்படின்ற அந்த செய்தியை அவங்களே சொன்னதால இன்னைக்கு இது உலக அளவுல பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திருக்குது. இந்த ஊசி நமக்கு தடுப்பூசி நமக்கு நோயிலிருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஊசியை நம்ம போட்டோம். அப்ப இதனால நமக்கு இவ்வளவு பெரிய பாதிப்புலாம் ஏற்படுமா? ஏன்னா தொடர்ந்து இளம் வயது மரணங்கள் நடத்த ஆரம்பிச்சது. இந்த கொரோனாவுக்கு பிறகு சின்ன சின்ன வயசுல இருக்கவங்க ஹார்ட் அட்டாக்ல இறந்து போறது, ஒருத்தர் நார்மலா இருப்பாரு, திடீர்னு பார்த்தா ஹார்ட் அட்டாக்ல இறந்து போறது, திடீர்னு சில வகையான பக்க விளைவுகள், நரம்பு சார்ந்த பிரச்சனை, எலும்பு சார்ந்த பிரச்சனைன்னு சொல்லி அந்த கொரோனா தடுப்பூசி போட்ட பிறகு பல பேர் இதுல பாதிக்கப்பட்டாங்க. அதை மறுக்கவும் முடியாது. அப்போ இந்த astrazeneca அவங்களே அவங்களுடைய பிழையை இன்னைக்கு ஒத்துருக்கிறதால இன்னைக்கு உலக அளவுல ஒரு பெரிய பதட்டம் ஏற்பட்டிருக்குது.
உலக அளவுல எவ்வளவு பெரிய பதட்டமோ அதோட இந்தியாவுல இன்னும் கூடுதலான பதட்டம். அது என்னன்னா, இந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து பாஜக தேர்தல் பத்திரம் நன்கொடை வாங்கியிருக்கிறாங்க. அப்ப அந்த நன்கொடை வாங்கிட்டு தான் இந்த தரமில்லாத ஊசியை நீங்க அனுமதி கொடுத்தீங்களா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு பாஜகவை நோக்கி, குறிப்பா பிரதமர் நரேந்திர மோடியை நோக்கி இந்த கேள்வி எழுப்பப்பட்டு இருக்குது. இப்போ உத்தரப்பிரதேசத்துல இது ஒரு பெரிய சர்ச்சையான விஷயமா மாறி இருக்கு. உத்தரப்பிரதேசத்துடைய காங்கிரஸ் இந்த விஷயத்தை அங்க ரொம்பவே பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு உத்தரப்பிரதேசத்தோட காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய அஜய் ராய் அவர் அங்க ஒரு கேள்வி வைக்கிறாரு. மோடி வந்து இன்னைக்கு மக்களோட உயிரோட விளையாண்டு இருக்கிறாரு, அவங்க கட்சிக்கு அங்க தேர்தல் பத்திரம் கிடைக்கிறதுக்காக இங்க மக்களோட உயிரோட விளையாடுறாரு. எதுக்கு எடுத்தாலும் மோடி கேரண்டி மோடி கேரண்டி நீங்களே இந்த பக்க விளைவுகளால ஊசி போட்டதால பல பேர் இங்க மரணம் அடைஞ்சாங்க, பல பேர் பக்க விளைவால பாதிக்கப்பட்டிருக்காங்களே, இதுக்கும் மோடி தான் கேரண்டியா, இதுக்கும் மோடி பொறுப்பேற்றுப்பீங்களா? இந்த கோவிடை வச்சு எவ்வளவு விளம்பரம் பண்ணீங்க, நாங்க கொரோனா தடுப்பூசி போட்டோம் அப்படி இப்படின்னு ஊரெல்லாம் பேனர் வச்சு பெரிய அளவுல விளம்பரம். ஒரு ஊசி போட்ட சர்டிபிகேட் கொடுத்தா கூட அதுல ஓரத்துல நரேந்திர மோடியோட போட்டோ. ஆனா ஒருத்தன் கொரோனாவில செத்து போயிட்டா அதுல இவரோட போட்டோ இருக்குன்னா அதுல எல்லாம் போட்டோ இருக்காது. தடுப்பூசி போட்டா மட்டும் நாங்க இத்தனை கோடி தடுப்பூசி போட்டுட்டோம். அந்த நேரத்துல நம்ம போன் பண்ணா கூட போன்ல அதான் வருது, ஆப்கா ஜெருவேகலையே கொரோனா தடுப்பூசி தால்தாக்கலையே அப்படின்னு சொல்லி நாங்க 100 கோடி பேருக்கு நாங்க தடுப்பூசி போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி நமக்கு காலர் டோன் கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவுல விளம்பரம் பண்ணாங்க. அப்ப எங்களோட ஆட்சியில நாங்க தடுப்பூசி அவ்வளவு போட்டோம், 100 கோடி பேர் போட்டோம், 200 பேருக்கு போட்டோம்னு சொல்லி இவ்வளவு விளம்பரம் பண்ணீங்களே, இப்ப இத்தனை ஆயிரம் மக்கள் இங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களே, மாரடைப்பாலையும் பக்க விளைவுகளாலும் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, இதுக்கும் மோடி நீங்க பொறுப்பேற்பீங்களா அப்படின்னு சொல்லி அஜய் ராய் காங்கிரஸ் தலைவர் இந்த கேள்வி கேட்கிறாரு. அதே மாதிரி rjd கட்சி பீகார்ல லாலு பிரசாத் யாதவோட கட்சி சார்பில் அவங்களுமே வலுவான கேள்வியை போடுறாங்க. இதை வச்சு பெரிய அளவுல பெருமைப்பட்டீங்களா மோடி, இன்னைக்கு எங்க மாநிலத்திலே பல பேர் மாரடைப்பால பாதிக்கப்பட்டிருக்காங்களே, இளம் வயது மாரடைப்புகள் வருது, இதுக்கும் நீங்க மோடி நீங்க பொறுப்பேற்றுப்பீங்களா, இதை நீங்க பெருமைப்பட்டுப்பீங்களா அப்படின்னு சொல்லி நீங்க உங்க கட்சி கோடிகள்ல பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு தவறான நிறுவனத்தை நீங்க அனுமதிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பாஜக மேல ஒரு வலுவான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட samajwadi தான் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல இந்த விஷயத்தை வச்சு பெரிய அளவுல களமாடிட்டு இருக்காங்க. அங்க சமாஜ்வாதியோட முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய சிவ்பால் அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜக அவங்க கமிஷன் வாங்குறதுக்காக தரம் குறைந்த ஊசியை இங்க அனுமதிச்சிருக்கிறாங்க. குறிப்பா சமாஜ்வாதியுடைய அகிலேஷ் யாதவோட மனைவி dimpleyadav என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து தடுப்பூசி வந்து வலுக்கட்டாயமா போடப்பட்டுச்சு, இந்த தடுப்பூசி நீ போட்டே ஆகணும், போட்டாதான் உனக்கு பிளைட்ல ஏத்துவோம், போட்டாதான் நீ வேலைக்கு போக முடியும், நீ வேலைக்கு வந்தாலும் தடுப்பூசி காட்டின சீட்டை காட்டினாதான் சொல்லி இந்த அளவு வலுக்கட்டாயமா சொன்னீங்களே, இதெல்லாம் நீங்க கோடி கோடியா லஞ்சம் பாக்குறதுக்கு தானா? இந்த தடுப்பூசி மூலியமா உங்க கட்சி எத்தனை கோடி நீங்க பணம் வசூல் பண்ணிருக்கீங்க, அந்த கம்பெனில இருந்து காசு வாங்கியிருக்கிறீங்க. அப்ப இந்த விஷயத்தை சும்மா விடக்கூடாது. இந்த ஊழல் வலுக்கட்டாயமா அந்த ஊசி போடப்பட்டதுக்கு பின்னாடி இந்த ஊழல் தான் நிறைஞ்சிருக்குது. இன்னைக்கு அந்த ஊழல் மோடியோடைய ஊழல் இன்னைக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி dimpleyadav ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க.
இப்போ அந்த தடுப்பூசி நிறுவனம், இப்போ அந்த astrazeneca நிறுவனம், அவங்க அந்த தடுப்பூசியை இந்தியாவுல யாரு விற்பனை செஞ்சேன்னு பார்த்தோம்னா serum இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா. அந்த serum நிறுவனம் தான் இந்தியாவில் அதை விற்பனை செய்றாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அந்த விற்பனைக்கான அங்கீகாரம் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த serum நிறுவனம் இவங்க பாஜகவுக்கு எவ்வளோ நன்கொடை கொடுத்திருக்கிறாங்க, தேர்தல் பத்திரம் மூலியமா நன்கொடை கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி அது சம்பந்தமா நம்ம தேடி பார்த்தோம். அது சம்பந்தமா தேடி பார்க்கும்போது ஆகஸ்ட் 2022 அவங்க 50 கோடியே 25 லட்சம் ரூபா நன்கொடை கொடுத்திருக்கிறாங்க. இதுல சில செய்தி வந்து 52 கோடி அப்படின்னு சொல்லி சில செய்தி வரும். 52 கோடின்றது உண்மை இல்லை. எனக்கு இந்த 52 கோடியா 50 கோடியாங்கிறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் எனக்கு டைம் அடிச்சு இந்த நியூஸை எடுத்து. ஏன்னா 52 கோடின்னு சில நிறைய பேர் ட்விட்டர்ல பதிவு போடுறாங்க, 50 கோடின்னு சொல்லப்படுது. இதுல எது உண்மைன்னு சொல்லி இது சம்பந்தமா தேடி பார்த்து அவங்க எந்த தேதியில எடுத்தாங்கன்னு சொல்லி இதை ஃபேக்ட் செக் பண்றதுக்கு மட்டுமே நமக்கு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் டைம் எடுத்தது. அப்போ serum நிறுவனம் 50 கோடி என்றதான் கரெக்டான இது. அவங்க எப்படின்னா ஆகஸ்ட் 2022 முதல் ஒரு 40 கோடி, அடுத்து ஒரு 10 கோடி, அடுத்து ஒரு 25 லட்சம், மொத்தத்துல 50 கோடி 25 லட்சம் ரூபா ஆகஸ்ட் 2022 serum நிறுவனம் பாஜகவுக்கு தேர்தல் நன்கொடை பத்திரமா கொடுத்திருக்காங்க. இதை பாஜக அதே ஆகஸ்ட் 2022 பாஜக அதை பணமாகவும் மாத்திருக்கிறாங்க. அதுக்கான ஆதாரமும் அந்த வெப்சைட்லயே நமக்கு கிடைக்குது. இப்போ தேர்தல் பத்திரம் சம்பந்தமான எஸ்பிஐ எல்லா தகவலும் வெளியிடணும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த எஸ்பிஐ வெப்சைட்லயே இதான முழு தகவல் நமக்கு கிடைக்குது. இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? இப்போ ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, தரம் குறைந்த ஊசியை வந்து இவங்க கட்சிக்கான பணம் வாங்கிட்டு அந்த தரம் குறைந்த ஊசியை அனுமதிச்சுக்கிறாங்க இப்படிங்கிறது எப்படி ஒரு குற்றச்சாட்டோ, இதோட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? nirmalasitharaman கையால இந்த serum நிறுவனத்துடைய ஓனர் adarpoonawalla அவருக்கு வந்து விருது கொடுக்கப்படுது. பெஸ்ட் பிசினஸ் லீடர், சிறந்த வியாபார தலைவர் அப்படின்னு சொல்லி பெஸ்ட் பிசினஸ் லீடர்ன்ற அவார்டு நிதியமைச்சர் nirmalasitharaman இந்த serum நிறுவன தலைவருக்கு அந்த அவார்டு கொடுக்குறாங்க. இந்த அவார்டு மட்டும் இல்ல, அடுத்து அவங்க அப்பாவுக்கு ஒரு அவார்டு கொடுக்குறாங்க. syruspunewala அவருடைய அப்பா, அவருக்கு என்ன வருதுன்னா பத்ம விருது அவருக்கு கொடுக்குறாங்க. அப்போ உங்க கட்சிக்கு ஒருத்தர் நிதி கொடுத்துட்டா நீங்க அவங்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சு கொடுப்பீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் இன்னைக்கு மக்கள் பெரிய அளவுல கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா பாஜக அந்த அளவுக்கு தானே இதை வச்சு ஒரு பெரிய அளவுல ஒரு விளம்பரம் பண்ணிட்டு இருந்தாங்க. 100 கோடிக்கு நாங்க ஊசி போட்டுட்டோம், 200 கோடி பேருக்கு ஊசி போட்டுட்டோம். முந்தானத்து பாஜகவுடைய மகாராஷ்டிரா துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய devendrafadnavis அவரு முந்தானத்து ஏப்ரல் 27ஆம் தேதி ஒரு கருத்து சொன்னாரு. அங்க தேர்தல் பிரச்சாரம் செய்யும் போது 100 கோடி இந்தியர்களுக்கு தடுப்பூசி செலுத்திய பெருமை நரேந்திர மோடிக்கு உள்ளது, அந்த நரேந்திர மோடிக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி devendrafadnavis ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் அங்க பிரச்சாரம் பண்ணாரு. அப்போ 100 கோடி பேருக்கு தடுப்பூசி போட்ட பெருமை இருக்குன்னா அதுல ஏற்பட்ட பக்க விளைவு, அதுவும் தரம் குறைந்த ஊசியை இங்க அனுமதிச்சுக்கான அந்த பொறுப்பை யார் ஏற்கிறது? அதே narendramodi தானே ஏத்தாகணும். அப்போ அதனாலதான் இன்னைக்கு இந்திய மக்கள் என்ன செய்றாங்க, அவங்களுடைய ட்விட்டர் பேஜ்ல ஹேஷ்டாக் இந்திய அளவுல ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் நம்பர் 1 வரக்கூடிய அளவுக்கு arrest narendra modi அப்படின்னு ஒரு ஹேஷ்டாக பெரிய அளவுல இன்னைக்கு ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
இதுல கூடுதலா ஒரு வீடியோ நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு வீடியோ இன்னைக்கு வடக்குல பெரிய அளவுல அந்த வீடியோ வைரலா போயிட்டு இருக்குது. ஒரு தாத்தா அவரு மோடியை அரெஸ்ட் பண்ணணும், மொதல் பிடிச்ச அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி மனுஷன் கொதிக்கிறாப்புல. ஏன் இந்திரா காந்தி என்னைக்கு ஆட்சி செஞ்சாங்க, என்னைக்கு செத்து போனாங்க இந்திரா காந்தி? இன்னைக்கு வரைக்கும் இந்திரா காந்தி பேரை வச்சு நீ அரசியல் பண்ணிட்டு இருக்கிறிய. அந்த இந்திரா காந்தி செத்து போய் இத்தனை வருஷம் ஆச்சு, அப்ப நீ இத்தனை வருஷம் ஆட்சி செஞ்ச என்னதான் செஞ்ச, முதல்ல பிடிச்சி உள்ள போடியா அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா கொதிக்கிறாரு. அப்ப அந்த வீடியோ எடுத்த அந்த சேனல் நபர், ஐயா இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லையா, நான் பானிபூரி சாப்பிட வந்தேயா, தாத்தா இவ்வளவு கோவப்பட்டாருங்கய்யா, தாத்தாவுக்கு பானிபூரி வேணுமா தான் ஒரு வார்த்தை கேட்டேன், தாத்தா இவ்வளவு கோவப்படுவாரு நான் நினைச்சு பார்க்கலன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வடக்குல இந்த விஷயங்கள் பெரிய அளவுல ஒரு புயலை ஏற்படுத்திருக்குது. ஆல்ரெடி தேர்தல் பத்திரம் சம்பந்தமான விஷயங்கள் வடக்குல பெரிய ஒரு திருப்பமை ஏற்படுத்தின மாதிரி இன்னைக்கு இந்த கோவிட் ஊசி சம்பந்தமான இந்த விஷயமும் வடக்குல பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி arrest narendra modi சொல்லக்கூடிய அளவுக்கு இது ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருக்கு. இதுல ஒரு கூடுதல் செய்தி என்னன்னா, மக்கள் இந்த அளவுக்கு கோவப்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இப்போ இதே 2021 நேரத்துல வந்து இதே serum கம்பெனில இருந்து சவுத் ஆப்பிரிக்கா கவர்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட 1 மில்லியனுக்கும் அதிகமான தடுப்பூசிகள் வாங்கினாங்க இவங்கள்ட்ட இருந்து, இதே serum கம்பெனில இருந்து. அப்புறம் வாங்கிட்டு அந்த மருந்து அவங்க பரிசோதிக்கிறாங்க அவங்க அரசு சார்பில். பரிசோதிச்சதுக்கு பிறகு இது கோவிடுக்கு எதிராக போராடக்கூடிய முழுமையான தன்மை இந்த மருந்துல கிடையாது, அந்த அளவுக்கு இது தரமா இல்ல, இதுல ரொம்ப தரம் குறைவா இருக்குன்னு சொல்லி வாங்கின அந்த 1 மில்லியனுக்கும் அதிகமான அந்த தடுப்பூசிகளை உடனே ரிட்டர்ன் பண்ணாங்க. இது நடந்தது 2021 பிப்ரவரி 16ஆம் தேதி. சவுத் ஆப்பிரிக்கா கவர்மெண்ட் அந்த 1 மில்லியன் தடுப்பூசிகளையுமே அப்படியே serum கிட்ட தூக்கி ரிட்டர்ன் கொடுத்து விட்டாங்க. அப்ப அதுதானே ஒரு அரசுடைய கடமை, என் மக்களுக்கு நான் அந்த ஊசியை போட போறேன், இதனால என் மக்கள் நல்லா இருப்பாங்களா அப்படிங்கிற அந்த அந்த பொறுப்பு தான் ஒரு அரசுக்கான அழகு. எப்படி மன்மோகன் சிங் அன்னைக்கு எல்லாருக்குமான கருத்தை பேசினாரோ அந்த மாதிரி தானே இந்த கவர்மெண்ட் இன்னைக்கு பேசியிருக்காங்க அன்னைக்கு. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, நீ எனக்கு எதுவுமே நான் பரிசோதிக்க வேணாம், எங்களுக்கு தேர்தல் பத்திரம் கொடுக்குறியா, உனக்கு எல்லா வகையான வேலையை நான் பண்ணி தருவேன் அப்படிங்கிற ஒரு போக்குக்கு தானே இவங்க போயிருக்கிறாங்க. இதனாலதான் இன்னைக்கு மக்கள் பெரிய அளவுல ஒரு கோபத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த சவுத் ஆப்பிரிக்கா கவர்மெண்ட் அன்னைக்கு அந்த தரமான தடுப்பூசி அவங்க தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்த்தே ஆகணும். இப்போ இந்த astrazeneca சொல்லக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம் அவங்க கொள்ளை லாபம் அடிக்கிறதுக்கு, ஏன்னா இந்த கொரோனா வச்சு பல பேர் பல வகையில பணம் பார்த்தாங்க. அப்போ இந்த அவங்க ஒரு கொள்ளை லாபம் அடிக்கிறதுக்காக இந்த astrazeneca சொல்லக்கூடிய இந்த தனிப்பட்ட நிறுவனம் மேலதான் பிழையே தவிர தடுப்பூசி மேலேயே பிழை கிடையாது. ஏன்னா நீங்க நிறைய பேர் வாட்ஸ்அப்ல எப்படி செய்தி பரப்ப ஆரம்பிச்சாங்கன்னா, இதெல்லாம் பாத்தீங்களா நம்ம முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது, இயற்கை மருத்துவம் தான், இயற்கை மருத்துவம் தான் எல்லாத்துக்கும், இந்த ஆங்கில மருத்துவம் அலோபதி மருத்துவம் எல்லாம் மோசமானது, காசு சம்பாதிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய அளவுல தடுப்பூசிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே யாரும் குழந்தைகளுக்கு அம்மா ஊசி போடாதீங்க, யாருமே நீங்க வந்து போலியோ சொட்டு மருந்து போடாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய அளவுல ஒரு தவறான பிரச்சாரங்கள் என்ன கையாளுது. astrazeneca சொல்லக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்து மேல பிழையை தவிர ஒட்டுமொத்தமா தடுப்பூசி மேல இங்க பிழை கிடையாது. அதனால ஒரு மருத்துவ தகவலை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது சம்பந்தமான முழுமையான எந்த ஒரு புரிதல், எந்த ஒரு அறிவுமே, எந்த ஒரு கல்வியுமே இல்லாம மருத்துவ தகவல்களை மட்டும் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்த கதைகளை ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா இன்னைக்கு போலியோக்கான தடுப்பூசி நம்ம இந்தியாவில முறையா செலுத்தப்பட்டுச்சு. அதனால போலியோ நோய் இல்லாத ஒரு நாடு நம்ம இந்தியான்னு பெருமையா சொல்லலாம். ஏன்னா பல நாடுகள் போலியோ சொட்டு மருந்தை சரியான முறையா பயன்படுத்தினதால எல்லாம் போலியோல இருந்து வெளியே வந்துட்டோம். ஆனா இன்னைக்கு நீங்க பாகிஸ்தான் எடுத்துக்கோங்க, பாகிஸ்தான் ஒரு முட்டாள்தனம் பண்ணாங்க. போலியோ சொட்டு மருந்து வரும்போது ஐயோ இந்த போலியோ சொட்டு மருந்து எங்களை ஏமாத்த பாக்குறாங்க, எங்களால ஆண்மை இல்லாம ஆக்க பாக்குறாங்கன்னு சொல்லி ஒரு முட்டாள்தனமான கருத்தை பாகிஸ்தான் பேசினாங்க. அதோட விளைவு இன்னைக்கு வரைக்கும் போலியோன்ற நோயில இருந்து பாகிஸ்தானால வெளியில வர முடியல. அப்போ அந்த ஒரு நோயை பயன்படுத்தி, அந்த மருந்தை பயன்படுத்தி எந்த ஒரு தனியார் நபர் அவன் பணம் பறிக்க பாக்குறானோ அவனோட பிழையை தான் நம்ம பார்க்கணுமே தவிர ஒட்டுமொத்தமா அதுக்குன்னு அலோபதி மருத்துவமே இப்படி, இந்த தடுப்பூசிகளை இப்படின்னு சொல்லி தவறான முடிவுக்கு வரக்கூடாது. நபிகள் நாயகமே சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு சரியான மருத்துவ அறிவு இருந்தா மட்டும் ஒரு மருந்தை, ஒரு மருத்துவத்தை நீங்க பரிந்துரைங்க. அப்படி நீங்க தவறான ஒரு விஷயத்தை நீங்க பரிந்துரைச்சீங்க, உங்களுக்கு அறிவு இல்லாம பரிந்துரைச்சீங்கன்னா அதுல இருந்து வரக்கூடிய விளைவுகள், அதனால ஏற்படக்கூடிய தவறுகளுக்கு நீங்க தான் முழு பொறுப்பேற்கணும் அப்படின்னு நபிகள் நாயகமே சொல்லியிருக்காங்க. அதனால மருத்துவம் சம்பந்தமான எந்த தகவலா இருந்தாலும் முறையான மருத்துவர்களை அணுகி மட்டுமே மருத்துவர் தகவல்களை கேட்டுக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான செய்தியா பதிவு செய்யறோம். ஓகே, இப்போ இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமா இந்த serum நிறுவனம் இந்த தடுப்பூசி எப்படி பெரிய அளவுல இந்திய அளவுல வைரலா இருக்கோ, அதே மாதிரி இந்த கர்நாடகா மேட்ரு, கர்நாடகாவில் அந்த 2000க்கும் மேற்பட்ட ஆபாச படங்கள் வீடியோ வெளியில வந்துச்சு இல்லையா? இப்போ அந்த வீடியோல கூடுதலா ஒரு செய்தி இப்போ என்ன வந்திருக்குன்னா, அந்த வீடியோல குற்றம் சாட்டப்பட்ட நபர் PrajwalRevanna, தேவகவுடாவோட பேரன், அவர்கிட்ட டிரைவரா வேலை செஞ்ச கார்த்திக்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவரும் இப்போ ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த வீடியோல இன்னமும் பாஜகவை போட்டு தாக்கி விட்டுட்டாப்புல. அந்த வீடியோல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நான் வந்து 15 வருஷமா அவங்கள்ட்ட டிரைவரா வேலை செஞ்சேன், ரொம்ப அநியாயம் பண்ணுவாங்க அவங்க, ரொம்ப போட்டு அநியாயம் பண்ணுவாங்க, போட்டு அடிக்கிறது, என் ஒய்ஃபை போட்டுலாம் அடிச்சிருக்கிறாங்க, என்னோட நிலம் ஒன்று வச்சிருந்தேன், அந்த நிலத்தையும் என் கையில இருந்து அபகரிச்சிட்டாங்க, இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அந்த கோபத்துலதான் அவங்களுடைய பென்டிரைவ் என் கையில ஒரு தடவை சிக்கிச்சு, அதுல இத்தனை ஆயிரம் ஆபாச படங்கள் இருந்துச்சு. அதோட நான் என்ன செஞ்சேன், இந்த பென்டிரைவ் எடுத்துட்டு போய் தேவராஜ கவுடான்னு சொல்லக்கூடிய பாஜக தலைவர் கையில போய் இந்த பென்டிரைவை கொடுத்தேன். நான் அவர் கையில மட்டும்தான் கொடுத்தேனே தவிர வேற யார் கையிலுமே நான் கொடுக்கல. ஏன்னா அந்த பென்டிரைவை நான் கொண்டு போய் காங்கிரஸ் தலைவர்கிட்ட போய் கொடுத்ததா ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. நான் காங்கிரஸ் கையில கொடுக்கவே இல்லை, நான் கொடுத்தது பாஜக தலைவர் தேவராஜ கவுடா கிட்ட மட்டும்தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அவரு அதை வேற யார் யார் கையில எல்லாம் கொடுத்து என்னென்ன பண்ணாருன்றது எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி டிரைவர் கார்த்திக் பேசக்கூடிய ஒரு வீடியோ இன்னைக்கு கர்நாடகா மட்டும் இல்லாம இந்திய அளவுல பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருக்குது. ஏங்க அப்போ ஒரு கூட்டணி கட்சியில இருக்கவங்களே நீங்க காலை வாருவீங்களா? அப்ப பாஜக பொதுவா தெரியும், ஒருத்தவங்களோட கூட்டணி வைப்பாங்க, அதுக்கடுத்து அந்த கட்சியை அழிச்சிருவாங்க. எப்படி அதிமுக இங்க காலி பண்ணாங்களோ அந்த மாதிரி பல இடங்கள் அங்க சிவசேனாவுக்கு எப்படி ஒரு பிரச்சனை வச்சாங்களோ, நிதிஷ்குமாருக்கு எப்படி வச்சாங்களோ, அந்த மாதிரி இவங்க இந்த விஷயத்திலுமே கர்நாடகாவில இங்க குமாரசாமி கட்சியை காலி பண்றதுக்கான வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த விஷயம் பெரிய அளவுல ஒரு வைரலா போயிட்டு, எப்படி இந்த தடுப்பூசி விஷயத்துல ஒரு தரமில்லாத ஒரு நிறுவனத்தை அங்கீகரிச்சு அது மூலியமா தேர்தல் பத்திரம் வாங்கி இன்னைக்கு பாஜக பெரிய அளவுல அவமானப்பட்டு நிக்கிறாங்களோ, இந்த ஆபாச படத்தோட மொத்த விபரத்தையுமே இன்னைக்கு இவங்க தான் வெளியில விட்டுருக்காங்க, இதுக்கும் இவங்க தான் காரணம், அப்போ அவன் வெளிநாடு தச்சு போறதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லி பல வகையில இன்னைக்கு பாஜக நோக்கி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த விஷயத்துல உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இங்க அரெஸ்ட் நரேந்திர மோடின்னு ஒரு கருத்துக்கள் மக்கள் சொல்றாங்களே, அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.